Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படும் நிலையில் சட்டப்பேரவையில் முன்னாள் அமைச்சர்கள் 5 பேர் அவரிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். 2 நாட்களாக எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்த்து வந்த செங்கோட்டையன் நேற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை. இன்று எம்எல்ஏக்களுக்கான அறையில் எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருந்ததால் செங்கோட்டையன் அங்கு செல்லாமல் நேராக சபாநாயகர் அறைக்கு சென்று அமர்ந்துள்ளார். பேரவைக்குள் வந்தபோது முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் கைகளை பிடித்து சமாதானம் செய்ய முயன்றபோது கைகளை தட்டிவிட்டு சென்று அமர்ந்த செங்கோட்டையனிடம் அருகே அமர்ந்திருந்த முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு சுமார் 15 நிமிடங்களும் KP Anbazhagan 5 நிமிடங்களும் பேசினர். தான் பேசிய தகவல்களை KP Anbazhagan முன்வரிசையில் இருந்த SP வேலுமணியிடம் தெரிவித்ததை அடுத்து அவர் செங்கோட்டையன் இருந்த இடத்திற்கு வந்து ஆலோசனை நடத்திய பிறகு முன்னாள் அமைச்சர்கள் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, காமராஜ் ஆகியோர் அடுத்தடுத்து பேசினர். 5 பேர் சமாதானம் செய்ய முயன்றும் பேரவை நிறைவு பெற்ற பிறகு செங்கோட்டையன் தனியாக புறப்பட்டுச் சென்றார். இந்நிலையில் தலைமைச் செயலக வளாகத்தில் செய்தியாளரை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையன் தவிர்ப்பது குறித்து கேட்டபோது தான் ஒரு சாதாரண கட்சி தொண்டன் எனவும் தங்கள் கட்சியில் அனைவருக்கும் சுதந்திரம் உள்ளதாகவும் பதிலளித்தார்.
செங்கோட்டையன் அவர்கள் உங்களை சந்திக்க 2 தினமா தவிர்த்துட்டு இருக்காரு, என்ன காரணம்?
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை. தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதீங்க. எங்களுக்கு தான் பார் கொஞ்சம் நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டன். சுதந்திரமாக அனைவரும் செயல்படலாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம், யாரும் கேட்கறதில்ல. எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதைத்தான் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். மற்ற கட்சியில் எங்களுக்கு எதிரியே கிடையாது. அதே போல் எங்களுக்கு இருக்கிற உறுப்பினர்கள் சுதந்திரமாக செயல்படுறாங்க, எந்த தடையும் கிடையாது. எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கல, அதிமுக சுதந்திரம் கொடுக்கல. ஏன்னா எங்களோட நாங்களே இவங்களோடு இருந்து பணியாற்றி வரோம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.